அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ அஜ்மஈன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ், மிகவும் நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு நம்ம மதரசாவில் வந்துட்டு இறைநேசர்களை பற்றிய பயான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. அந்த நிலையில நான் பேச எடுத்துக்கொண்ட இறைநேசர் யார் அப்படின்னா, நம்ம கோரிப்பாளையத்தில் இருக்கிற ஹஜரத் காதா சையது சுல்தான் அலாவுதீன் அவர்களும் ஹஜரத் காதா சையது சுல்தான் சம்சுதீன் அவர்களும். இவர்கள் இருவரை பற்றின வாழ்க்கை வரலாறையும் இறைநேசர்கள் இவங்க வந்துட்டு என்னென்ன பணி ஆட்டினாங்க இறைநேசராக இருந்து இவங்க எப்படி மதுரைக்கு வந்தாங்க, இதை பற்றின செய்திகள் தான் வந்துட்டு நம்ம இன்னைக்கு இங்கே பார்க்க போகிறோம். முதல்ல வந்துட்டு இறைநேசர்கள் என்றால் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, அவனிவாழ் மக்களை வந்துட்டு அல்லாவின் பக்கம் அழைப்பதற்காக அல்லாவிடமிருந்து அவனே அனுப்பிய ஒரு என்ன சொல்றது, அவனே வழங்கப்பட்ட ஒரு பரிசாக தான் அவுலியாக்கள் என்கிற இறைநேசர்களை வந்துட்டு நம்ம பார்க்குறோம். அத்தகைய இறைநேசர்கள் வந்துட்டு எத்தகையவை என்று சொல்லிட்டு அல்லாஹ் வந்துட்டு எப்படி அவர்களை சொல்றான்னா, அல்லதீன ஆமனு வகானு எத்தகூனு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதாவது அந்த இவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா, ஈமான் கொண்டவர்களாகவும் மிகவும் பயபக்தியுடன் நடந்து கொள்பவர்களாகவும் இருப்பார்கள் என்று அப்படின்னு சொல்றாங்க. அத்தகையில வந்துட்டு நம்ம காஜா சையது சுல்தான் அலாவுதீன் அவர்களோட வாழ்க்கை வரலாறை பற்றி நம்ம பார்த்தோம்னா, அவர்கள் பிறந்தது எந்த ஊர்னா ஆப்கானிஸ்தானில் இருக்கிற பல்க் அப்படின்ற ஒரு ஊரில் வந்துட்டு அவங்க பிறந்திருக்காங்க. நம்ம உஸ்தாத் சொன்ன மாதிரி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட பேரனான இமாம் ஹுசன் அப்படின்ற ஒருத்தவங்களோட வம்சத்தில் வந்துட்டு மஸ்ஹூருதீன் அப்படின்ற ஒருத்தரோட மகனாதான் வந்துட்டு நம்ம காஜா சையது சுல்தான் அலாவுதீன் அவர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு அவங்களோட தந்தையார் வைத்த பேர் என்னன்னா சையது அலாவுதீன் உத்தௌஜி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. இவர் ஹஜரத் காஜா சையது சுல்தான் அலாவுதீன் எப்படி அழைக்கப்பட்டாங்கன்றதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ நம்ம மகான் அவர்களுக்கு, நம்ம அவுலியா அவர்களுக்கு வந்துட்டு சிறு வயதிலேயே வந்துட்டு மிகவும் ஒரு மதிநுட்பமும் இன்னொன்று வந்துட்டு ஒரு இறைப்பற்றும் இருந்ததுன்னு சொல்லலாம். அத்தகைய வந்து இப்படி அவங்க சின்ன வயசுலேயே இப்படி ஒரு இறைப்பற்றையும் மதிநுட்பத்தையும் கொண்டதுனால இவரோட தந்தை என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இவங்களை வந்துட்டு ஒரு நல்ல ஒரு குரு கிட்ட சேர்த்து இவங்களை வந்துட்டு இன்னும் நல்லா படிக்க வைக்கலாம், இவங்களோட கல்வி ஞானத்தை இன்னும் வளர்த்து விடலாம் அப்படின்ற எண்ணத்தில் வந்துட்டு நம்ம அவுலியா அவர்களை வந்துட்டு அவர் தந்தை அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, ஜையது பஹூதீன் அப்படின்ற ஒரு ஒரு குருவிடம் வந்துட்டு இவரை கொண்டு வந்து விடுறாரு. நம்ம அவுலியா அவர்களும் தன்னோட குருவை பார்த்து கல்வி கற்கும் பொழுது அந்த குரு என்ன செய்கிறார் அப்படின்னா, இவருக்கு என்னால் முடிஞ்சதை சொல்லி கொடுத்துட்டு இன்னும் இவர்கள் வந்துட்டு நல்ல ஒரு கல்வி அறிவை பெறணும் அப்படின்னா ஷம்ஷல் உஷா அப்படின்ற ஒருவரிடம் வந்துட்டு இவரை வந்துட்டு இந்த குரு வந்துட்டு ஏதோ ப்ரொமோட் பண்ணி விடுற மாதிரி ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஆள்கிட்ட இருந்து ஒவ்வொரு ஆள் மாற்றி விடுற மாதிரி நம்ம சையது பஹாவுதீன்கிடமிருந்து ஷம்ஷல் உஷாக் அப்படின்ற ஒருத்தர்கிட்ட வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு இவர்கிட்ட கல்வியை கற்று முடிச்சு விட்டுட்டு அடுத்தவர்கிட்ட வந்து நம்ம அவுலியா அவர்கள் வந்துட்டு பயணம் செய்து சென்று கொண்டிருக்கிறார். அப்போ வந்துட்டு அந்த வழியில வந்துட்டு இவர் போகும்போது ஒரு ரெண்டு அதிசயங்கள் வந்துட்டு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்போ இவங்க இங்கேருந்து தன்னோட புது குருவான ஷம்ஷல் உஷாக் அவர்களை வந்துட்டு பார்க்க செல்லும் போது நடுவில் வந்துட்டு இரண்டு வழிப்போக்கர்கள் இருந்திருக்காங்க. அந்த வழிப்போக்கர்களிடம் அவுலியா அவர்கள் வந்துட்டு போய் தன்னையும் அவங்களோட சேர்த்து கொள்ளுமாறு கேட்கும்போது அந்த வழிப்போக்கர் இருவரும் அவர்களுடைய துணியை வைத்திருக்கும் மூடையை வந்துட்டு இவர்கள் சுமந்து கொண்டு வர வேண்டும் என்று அப்படி ஒரு நிபந்தனை போடவும் நம்ம அவுலியா அவர்களும் அந்த நிபந்தனைக்கு வந்துட்டு ஒத்துக்கிட்டு அந்த துணி மூடையை வந்து தூக்கிட்டு பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. ஒரு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த துணி மூடை வந்துட்டு நம்ம அவுலியா அவர்கள் தலையின் மீது வந்துட்டு பறந்து கொண்டு வருது. இதை வந்துட்டு அந்த வழிப்போக்கர்கள் இருவரும் பார்த்து கொண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார்களாம். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆறை கடக்க வேண்டிய சூழ்நிலையும் வந்துட்டு இவர்களுக்கு வருது. அந்த ஆற்றை கடந்தாதான் அவங்களோட புது குருவான ஷம்ஷல் ஹுஷாக் அப்படின்ற ஒருத்தவங்கள பார்க்க முடியும். அந்த ஆற்றினுடைய அக்கறையில் இருக்கிற மாதிரி ஒரு செய்தி. அப்படி இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, அந்த உடன் வந்து அந்த ரெண்டு வழிப்போக்கர்களுமே வந்துட்டு மரக்கட்டையை வந்துட்டு அந்த ஆற்றின் மீது போட்டு அதுக்கப்புறமா தான் கடந்து சென்றாங்களாம். ஆனால் நம்ம அவுலியா அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, தன் மேலே வச்சிருந்த போர்வையை எடுத்து ஒரு 20 நிமிஷம் தபம் பண்ணிட்டு அந்த ஆற்றின் மீது அந்த போர்வையை போட்டு அந்த போர்வையின் மீது தான் வந்துட்டு கடந்து சென்றதாக ஒரு செய்தி இருக்கு. இத்தகைய ஒரு சின்ன பையன் வந்துட்டு எப்படி இந்த அதிசயத்தை பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த புது குருவான சம்ஷல் உஷாக் அவர்களும் அந்த நம்ம அவுலியா அவர்களை மாணவராக ஏற்றுக்கொண்டார். அவரிடமே வந்துட்டு நல்ல கல்வியை கற்று மார்க்க அறிவியும் பெற்று வழங்கிக்கிட்டு இருக்கும்போது இவர் வந்துட்டு இந்த கல்வியோடு நிப்பாட்டக்கூடாது, ஞான அறிவை பெறணும் என்று சொல்லி இந்த ஆசிரியர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, சையது முகமது தாஹிர் அப்படின்ற ஒருவரிடம் வந்துட்டு நம்ம அவுலியா அவர்களை கல்வி கற்கதற்காக மறுபடியும் அனுப்பிச்சு விடுறாங்க. இப்படி போகும்போது தான் இவர் போய்கிட்டே இருக்கார் இப்படி ஒவ்வொரு ஆளா. அப்படி நம்ம சையது முகமது தாஹிர் அவர்கள்கிட்ட வந்துட்டு கல்வி கற்று முடிச்சுட்டு இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம மொஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்களை வந்து ஜியாரத் பண்ணணும் அப்படின்றதுக்காக தன்னோட குரு கிட்ட கேட்கும்போது அந்த குருவும் வந்துட்டு தன்னோட இரண்டு மகன்களான சையது கமாலுதீன், சையது இஸ்மாயில் அப்படின்ற இருவருடன் நம்ம அவுலியா அவர்களை வந்துட்டு நம்ம ஜியாரத்துக்காக அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்படி அவங்க அங்கேருந்து ஜியாரத்துக்கு வந்துட்டு இருக்கும்போது தான் கேரளாவில் வந்துட்டு ஒரு கூட்டம் வந்துட்டு ஹஜ் செய்வதற்காக புறப்பட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்துட்டு இந்த கூட்டத்தோடு சேர்ந்து போய் ஜியாரத் செஞ்சுட்டு ஒரு 40 நாள் அங்கே தவம் இருந்து விட்டு மறுபடியும் திரும்பி இலங்கைக்கு வந்து ஆதம் மலையையும் பார்த்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் வந்துட்டு நான் ஜியாரத் செஞ்சு விட்டுட்டு இப்போ மறுபடியும் அவங்க எங்கே வராங்க அப்படின்னா அதிரம்பட்டினம் அப்படின்ற ஒரு தமிழ்நாட்டில் இருக்க ஒரு கிராமத்துக்கு வராங்க. இந்த கிராமத்துக்கு வரும்போது அந்த ஊரில் ஒரு பெரிய நீர் பஞ்சம் இருக்குது, தண்ணி வந்துட்டு சுத்தமாக இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம அவுலியா அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா தன்னோட தவ சக்தியை பயன்படுத்தி அங்கே உள்ள மக்களுக்காக ஒரு தண்ணீர் ஊற்றை வந்துட்டு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இவர் இந்த அதிரப்பட்டியிலேருந்து வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த அதிரப்பட்டியில் இருக்கிற அந்த தண்ணீர் பஞ்சம் தீர்ந்ததுனால அங்கே இருக்கிற ஒரு வசதியான ஒரு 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 வியாபாரியோட மகளை வந்துட்டு அவங்க கூட வந்த சையது இப்ராஹிம் அவர்களுக்கு திருமணம் முடித்து விட்டுட்டு நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு மறுபடியும் அடுத்த ஊரை நோக்கி செல்கிறார்கள். இப்படி இவங்க ஊர் ஊராக போகும்போதே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நான் இஸ்லாத்தை பற்றின ஒரு கொள்கையை வந்துட்டு பரப்பி விட்டுட்டு அன்பாலும் பண்பாலும் நிறைய மக்களை வந்துட்டு இஸ்லாத்தை தழுவ வச்சுருக்காங்க நம்ம அவுலியா அவர்கள், ஹஜரத் காஜா சையது சுல்தான் அவர்கள். இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம அவுலியா அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாப்பா ஊர் அப்படின்ற ஒரு ஊரை பற்றி கேள்விப்பட்டு அங்கே போகிறாங்க. அந்த பாப்பா ஊரில் வந்துட்டு கைலாசநாத கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கோயில் இருக்கும். அந்த கோயில் நிர்வாகியோட மகனுக்கு வந்துட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது என்ன ஆயிருக்குன்னா அந்த பொண்ணோட ஜாதகத்தில் ஏதோ தோஷம் இருந்ததுனால இவங்களோட மகனுக்கு தொழுநோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதை மாதிரி ஊருக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். ஆனால் அந்த தொழுநோய் அப்படிங்கிறது உண்மைதான். அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணை வந்துட்டு அந்த ஊரில் இருக்க எல்லாருமே ஒதுக்கி வச்சுருந்தாங்க, இவங்களால தான் இவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்படி இருக்கும்போது நம்ம அவுலியா அவர்கள் அந்த பெண்ணின் மீது இரக்கப்பட்டு அவரோட கணவரை கூப்பிட்டு தொழுநோயில் இருக்க அவர்களை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு சரி பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குது. இப்படியெல்லாம் பண்ணிட்டு இவ்வளோ பொது சேவைகளை பண்ணிட்டு இருக்கும்போது தான் நம்ம அவுலியா அவர்கள் மதுரை கோரிப்பாளையத்துக்கு வந்துட்டு பயணம் மேற்கொள்கிறாங்க. இப்படி மதுரை கோரிப்பாளையத்துக்கு வந்த உடனே இங்கே இருக்கிற அமைதியான சூழலும் அமைதியான நிலவரமும் வந்துட்டு அவர் இங்கே இருக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து அவர் வந்துட்டு இந்த சூழலுக்காக இங்கே இருந்துடுறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு கல் தச்சர் இருப்பார். அந்த தச்சர் பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல இவர் உட்கார்ந்து மக்களுக்கு பொது சேவை செய்கிறது, மருத்துவ உதவி செய்கிறது அப்படின்னு நிறைய உதவிகளை வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த நேரத்தில் அவர்களுக்கு நேர் எதிராக ஒரு கூம்பு வடிவத்தில் ஒரு பெரிய பாறை போகிறத வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பாறை வந்துட்டு ரொம்பவும் மிக பெருசாக 400 டன் வெயிட் இருக்கும். அந்த பாறையை வந்துட்டு எந்த மனிதர்களாலும் தூக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம அவுலியா அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த தன்னோட தவ சக்தியின் மூலமாக அந்த பாறையை அப்படியே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இந்த ஆச்சரியத்தை பார்த்த மக்கள் எல்லாருமே அப்போ மதுரையை ஆண்டுகிட்டு இருந்த பாண்டிய மன்னன் யார் அப்படின்னா சுந்தர பாண்டியன் என அழைக்கப்படுகிற கூன் பாண்டியன் அப்படின்னு ஒரு மன்னனிடம் வந்துட்டு இந்த செய்தியை போய் சொல்லும்போது அந்த மன்னனும் வேகமாக வந்து இவரை நம்ம அவுலியா அவர்களை பார்க்கும் பொழுது இவரோட சக்தியில வந்துட்டு இவர் அப்படியே மேய்ந்து போய் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது அந்த பாறையே வந்து நம்ம அவுலியா அவர்கள் கேட்கிறார். அந்த பாறையை வைத்து தான் இந்த நம்ம தர்கா மேலே ஒரு விமானம்னு சொல்லுவாங்களே, அதை வந்துட்டு அவங்க கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 27 அடி உயரமும் 400 டன் வெயிட்டும் வச்சு இத்தகைய ஒரு பெரிய ஒரே கல்லிலான விமானம்னு சொல்லிட்டு வேற எங்கேயுமே தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லை அப்படின்ற அளவுக்கு பெருமையை கொண்ட ஒரு இடமா தான் இங்கே இருக்குது. இதே மாதிரி போயிட்டு இருக்கையில் தன்னோட சக்தியின் மூலமாக மக்களுக்கும் பொது சேவை செய்து விட்டுட்டு அவர்களும் இருக்க வேண்டிய இடத்த வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த கூன் மன்னன் என்று சொன்னேன்ல, அவங்க அந்த கூன் மன்னனுக்கு வந்துட்டு ஒரு வயிற்று வலி வருது. அந்த தீராத வயிற்று வலியின் மூலமாக அவர் ரொம்பவே அவஸ்தைப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அவுலியா அவர்களை அழைத்து வந்து அவங்களுக்கு வந்துட்டு நம்ம மருத்துவம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து நிவாரணமாகி வரும்போது மொத்தமாக நிவாரணம் பெற்றதுக்கு அப்புறமா வந்துட்டு அந்த மன்னன் வந்துட்டு கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது தான் இவர்கிட்ட இருந்த நம்ம அவுலியா கிட்ட இருந்த 14 நாணயத்தை கொடுத்து கோரிப்பாளையத்தை சுற்றி இருக்க ஒரு 9 கிராமங்களை வந்துட்டு கேட்குறாங்க. அப்படி அந்த 9 கிராமங்களையும் கேட்டு கொடுக்க அந்த மன்னனும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நாணயத்தை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு இந்த 9 கிராமங்களை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 கிராமங்களை வந்துட்டு கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுத்ததுக்கு பின்னால் தான் நம்ம ஹஜரத் காதா சையத் சுல்தான் அலாவுதீன் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம மதுரையை வந்துட்டு 1338லேருந்து 40 வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. நான் அந்த ஒரு 3 வருஷம் தான் வந்துட்டு ஒரு ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா அந்த 1340வது ஆண்டில் இறுதியில் நடந்த ஒரு போரில் அந்த போரில் வெற்றி பெற்றுட்டு அந்த தலைக்கவசத்தை கலட்டிட்டு உட்காரும்போது எதிரி படையில் இருக்க வீரர்கள்லாம் வந்துட்டு அவரோட வில்லு எய்யும் போது அது வந்துட்டு இவர் தலையிலேயே பட்டு அங்கேயே வஃபாத் ஆயிடுறாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே அந்த அவரை வந்துட்டு நம்ம மதுரை மக்கள் கூட்டிட்டு வந்து இவர் கட்டின அதே விமானத்தின் கீழே வந்துட்டு கோரிப்பாளையத்திலே அடக்கம் செய்து இங்கே உள்ளவங்க எல்லாருமே ஜாரத் பண்ணுற அளவுக்கு இப்போ இருக்காங்க. இவருக்கு பின்னால் வந்துட்டு நிறைய சுல்தான்கள் மதுரையை வந்துட்டு ஒவ்வொருக்கு மேலே ஒவ்வொரு ஆள் வந்துட்டு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் இவரோட சகோதரரான ஹஜரத் காஜா சையது சுல்தான் சம்சுதீன் அவர்களும் வந்துட்டு ஆட்சி பெற்றிருக்காங்க.
அதனாலே வந்துட்டு இப்போ இவரை மாதிரியே ஒரு போரில் அவரும் வந்துட்டு மரணம் அடைந்ததுனால தன்னோட சகோதரர் பக்கத்துலேயே இப்போ அவர்களும் அடக்கப்பட்டு வச்சிருக்காங்க. இப்படி ஊர் ஊராக சென்று இஸ்லாத்தை வந்துட்டு அன்பாலும் பண்பாலும் மக்களை வந்துட்டு தழுவ வைத்தவர்கள் வந்துட்டு நம்ம ஹஜரத் காதா சையத் சுல்தான் அலாவுதீன். இவர்களோட ஆசை பெற்று நம்மளும் வந்துட்டு நல்லபடியாக இருக்க இந்த சபையில் துவாவை செய்துவிட்டு நான் அந்த உரையை நிறுத்திக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.